வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்கிற பகுதியில் வரக்கூடிய தமிழ் மொழி சார்ந்த வினாக்கள் அதற்கான விடைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர். சீன மொழி எந்த எழுத்து முறையில் அமைந்தது? சித்திர எழுத்து முறை. இன்றைய மதுரையில் பாண்டிய மன்னர்கள் அமைத்திருந்த தமிழ்ச்சங்கம் மூன்றாம் தமிழ்ச்சங்கம். உலகில் உள்ள மொழிகளில் இலக்கிய இலக்கண வளமுடைய மொழிகள் 3000. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தமிழ் செம்மொழியாம் யாருடைய கூற்று? பரிதிமாற் கலைஞர். அகம் புறம் என்பது வாழ்வியல் இலக்கணம். திருக்குறள் உலகிற்கு கற்றுக் கொடுப்பது வாழ்வியல் நெறிமுறை. சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் 26,350. விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் தமிழ் மொழி தவிர வேறு எந்த மொழியிலும் இல்லை. யாருடைய கூற்று? கபில் சுவலபில். உலகில் உள்ள மொழிகளில் தமிழே மிகவும் பண்பட்ட மொழியாகும். இது யாருடைய கூற்று? Max Muller. Tamil இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது யார் கூற்று? கெல்லட். ஒன்றே குலம் என்பது தமிழின் எந்த பண்பை சேர்ந்தது? புதுமை அறம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது தமிழின் எந்த பண்பை குறிக்கிறது? உயர் சிந்தனை. பிறர் மனை நோக்கா பேராண்மை என்பது தமிழ் மொழியின் எந்த பண்பை குறிக்கிறது? பண்பாட்டு நெறிமுறையை குறிக்கிறது. குமரி கண்டத்தில் பிறந்த முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? 4. மலையாளம் எந்த மொழி வகையை சார்ந்தது? தென் திராவிடம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது என்று கூறியவர் ஹீராஸ் பாதிரியார். திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். தென்னிந்திய மொழிகளை ஒரு காலத்தில் எவ்வாறு அழைத்தனர்? தமிழிக். திராவிட இனமும் அவர்தம் மொழியும் எங்கிருந்து வந்திருக்க வேண்டும் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்? மத்திய தரைக்கடல். பெரிப்ளூஸ் என்ற நூல் தமிழர்கள் யாருடன் வாணிப தொடர்பு கொண்டிருந்தது பற்றி கூறுகிறது? கிரேக்கர்கள். தசரதன் அவைக்கு வந்ததாக எந்த தமிழ் மன்னன் பற்றி வால்மீகி கூறுகிறார்? பாண்டியர். பாண்டிய மன்னன் அரசு பற்றி தன் நூலில் குறிப்பிட்டவர் யார்? மெகஸ்தனிஸ். மெகஸ்தனிஸ் தமிழகம் வந்த நூற்றாண்டு கிமு 4. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எனது நண்பர்கள் என்று கல்வெட்டில் பொறித்த மன்னர் யார்? அசோகர்.
தமிழகத்திலிருந்து உரோம் நாட்டுடன் வாணிபம் செய்யப்பட்ட பொருள்கள் என்ன? முத்துக்கள், யானை தந்தங்கள். எகிப்து நாட்டுடன் நடந்த வாணிபத்தில் தமிழகத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்ன? மயில் தோகை மற்றும் அகில். உரோம் நாட்டிலிருந்து ஆண்டுதோறும் தமிழகத்திற்கு சென்றதாக பிளினி கூறுவது 1 மில்லியன் பவுன்கள். உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது தமிழ். அம்மை அப்பன் என்னும் சொல் வழங்கும் பகுதி நாஞ்சில் நாடு. வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறும் மொழி தமிழ். பிற மொழிகளின் துணையில்லாமல் தனித்து இயங்கும் வல்லமை பெற்றது தமிழ் மொழி என்பது யாருடைய கூற்று? கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறுவது தொல்காப்பியம். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரி கண்டம். தமிழில் எந்த பெயர்கள் மிகவும் குறைவு? இடுகுறி பெயர்கள். உலகின் மிக பழமையான நிலப்பகுதியான குமரிக்கண்டம் கடல்கோளால் மூழ்கிவிட்டதற்கான சான்று எந்நூலில் உள்ளது? தண்டியலங்காரம். தமிழ் மொழி என்ற அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் அதுதான் திருக்குறள் யாருடைய கூற்று? டாக்டர் கிரவுல். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் பேராசிரியர் அகத்தியலிங்கம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கும் திராவிட பெருமொழிகள். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் குமரில பட்டர். இலக்கிய இலக்கண வளமுடைய மொழிகள் எத்தனை உள்ளன? 3000. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பாடியவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் மொழி எத்தனை ஒலியன்களை கொண்டுள்ளது? 33. லத்தீன் மற்றும் ஹீப்ரு மொழிகள் வழக்கிழந்து போன மொழிகள். என்று முள தென் தமிழ் என்று தமிழின் தொன்மையை கூறியவர் கம்பர். உலகில் உள்ள மொழிகளில் தமிழே மிகவும் பண்பட்ட மொழியாகும் என்று சொன்னவர் மாக்ஸ் முல்லர். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது யாருடைய கூற்று? முனைவர் எமினோ. திராவிட என்னும் சொல் கீழ்கண்ட எந்த சொல்லிலிருந்து உருவானது? தமிழ். மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது லெமுரியா. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற பாடல் இடம்பெறுவது சிலப்பதிகாரம். வீறுநடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றுபவர் யார்? பாவலேறு பெருஞ்சித்திரனார். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய வாய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்றவர் யார்? பரிதிமாற் கலைஞர். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று கூறியவர் யார்? பாவாணர்.
செம்மொழி தகுதிப்பாடுகளாக 11 தகுதி கோட்பாடுகளை வரையறுத்த தமிழ் அறிஞர் யார்? முஸ்தபா. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முள தென் தமிழ் என்று கூறியவர் யார்? கம்பர். தமிழ் மொழி பிராகிருத முதலான வடமொழிகளுக்கு தாய்மொழியாக விளங்குகிறது என்பார் யார்? கால்டுவெல். சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் எத்தனை? 26,350. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்றவர் யார்? ஹெல்லட். நமக்கு கிடைத்த இலக்கண நூல்களுள் மிகவும் பழமையானது எது? தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என உலக மக்கள் ஒன்றிணைந்து உறவுகளாகிய உயர் சிந்தனை மிக்க நூல் எது? புறநானூறு. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என உலகிற்கு எடுத்துரைக்கும் நூல் எது? திருக்குறள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற அறநெறியை உணர்த்துவது எது? சிலப்பதிகாரம். நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு 2004. இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் அனைத்தையும் மொழியியல் அறிஞர்கள் எத்தனை மொழி குடும்பங்களாக அடக்குவர்? 4. இந்திய நாட்டில் 13,000க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுவதால் நம் நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்றவர் யார்? ச. அகத்தியலிங்கம். இன்று 23க்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன. இவற்றை எத்தனை வகைகளாக பிரிப்பர்? 3. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார்? இளங்கோவடிகள். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? குமரில பட்டர். தமிழ் திரவிட திராவிட என கூறிய மொழியியல் அறிஞர் யார்? ஈராஸ் பாதிரியார். தமிழ் கெழுகடல் என்று அழைப்பது புறநானூறு. தமிழ் வேலி என்று அழைப்பது பரிபாடல். கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழன் என்று அழைப்பது மணிவாசகம். தெலுங்கு ஒரு நடுத்தர திராவிட மொழி. ஓலைச்சுவடிகளை புதுப்பித்து பாதுகாக்கும் அமைப்பு யுனெஸ்கோ. முதற் சங்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? கடல் கொண்ட தென் மதுரை. இடைச்சங்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? கபாடபுரம். கடைச்சங்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? மதுரை. நன்றி நண்பர்களே.